உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, தேவக்கோட்டையில் உள்ள விநாயகர் காலிலே சிலம்புடன் காட்சி தருகிறார். இவருக்கு சிலம்பணி விநாயகர் என்று பெயர். அன்பர்கள் இந்த கருத்தை நினைவில் நிறுத்தி அவரை தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி ஐந்தாவது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள், சுபங்களை நடத்துவது நல்லது. ஒப்பிலியப்பன் சீனிவாச பெருமாள் புறப்பாடு. காரைக்குடி கொப்புடையம்மன் வெள்ளி குதிரை வாகனத்திலே பவனி. சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி சப்தமி நள்ளிரவு இரண்டு ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் மாலை நான்கு பதினைந்து வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இரு மனைவி தோஷம் விலக எளிய பரிகாரம். ஒரு மனைவியோடு வாழ வேண்டும், இதுவே நல்ல குடும்பம். சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை மனம் முடித்து வேதனைப்படுகிறார்கள். பெண் கொடுத்தவர்கள் நீதிமன்றம், கட்ட பஞ்சாயத்து, மகளிர் காவல் நிலையம் என்று அலைய வேண்டிடும். கணவர் வேறு தாரத்தோடு வாழச் சென்று விட்டால் முதல் மனைவி வருமானம் பாதுகாப்பு இல்லாமல் குழந்தையை வளர்க்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். இதெல்லாம் சமுதாயத்தில் சகஜம் என்று சிலர் சொல்லுவார்கள். பெண் கொடுத்த பொழுதே மணமகனுக்கு இருதார தோஷம் உள்ள ஜாதகரா என்று ஜோதிடரிடம் சென்று நன்கு ஆய்ந்த பிறகு பெண்ணை கொடுக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழு எட்டு இந்த வீட்டுக்குரியவர்கள் பாவியானால் அல்லது பாவ கிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்தால் அவர் இருதார தோஷம் உள்ளவர். அல்லது பனிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் செவ்வாயோடு கூடினாலும் இரண்டும் ஏழு கூடிய கிரகம் ஏதேனும் ஒரு பாவ கிரகத்தோடு இருந்தாலும் அந்த ராசியில் பாவ கிரகம் இருந்தாலும் ஏழாம் வீட்டுக்குரியவர் பாவ கிரகத்தோடு கூடி இரண்டாம் வீட்டிலே இருந்தால் அந்த கிரகத்தை செவ்வாய் பகவான் பார்த்தாலும் அந்த ஜாதகர் இருத்தார தோஷம் உள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட தார தோஷத்தில் பிறந்தவருக்கு திருமணத்திற்கு முன்பே எளிய பரிகாரத்தை செய்தால் இரு தார தோஷம் மாறிவிடும். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், இரு தார தோஷம் உள்ளவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு அமாவாசை அன்று ஆஞ்சநேயரை வணங்கி வந்தார் இரு தார தோஷம் தலை எடுக்காமல் மறைந்து நிற்கும். இரண்டாவது பரிகாரம், ஜாதகத்தை சரியாக ஆய்வு செய்யாமல் இரு தாரம் தோஷம் உள்ளவரை திருமணம் செய்து கொண்ட பெண்கள் கணவர் இரண்டாம் தாரம் கட்டிக்கொள்ளாமல் இருக்க முருக பெருமானை ஸ்ரீ பல்ல பாலதண்டாயுத பாணி என்ற பெயரிலே எழுந்தருளிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தார். கணவர் இரண்டாம் திருமணம் செய்யும் மனநிலையில் இருந்தாலும் தடுத்து நிறுத்துவார். இது போன்ற ஆலயம் உங்கள் பகுதியிலே இருந்தால் மூன்று பௌர்ணமிக்கு ஆலயம் சென்று முருகனை வணங்கி வந்தால் கணவருக்குள்ள இருதாச இருதார தோஷம் மாறிவிடும். இது போன்ற நிலையில் உள்ள ஜாதகர் மணந்து கொண்ட ஒரு பெண் கணவரால் பாதிப்பு வர இருந்தது. அந்த பெண் என்னிடம் வந்து தன் கணவருக்கு இரண்டாம் தாரம் கட்டாமல் இருக்க ஒரு மந்திரவாதியை காட்டுங்கள் என்றார். நான் அவரிடம், நீங்கள் மந்திரவாதியை பார்த்தால் சரி வராது, எனவே நீங்கள் சிவகங்கையில் உள்ள பாலதண்டாயுதபாணி மூன்று பௌர்ணமி நாட்களில் வணங்கி வாருங்கள் என்று உங்கள் கணவர் மறுமணம் செய்ய மாட்டார் என்றேன். அதன்படி அந்த பெண் ஸ்ரீ பாலதண்டாயுத பாணியை வேண்டினார். அவர் கணவர் இரண்டாவது திருமணம் பேச்சு செய்யும் பேச்சை விட்டுவிட்டார். அவர்கள் இன்று நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறார்கள். இது என் அனுபவத்தில் கண்ட உண்மை. எனவே தங்களுக்கு இருதார தோஷம் உள்ள கணவர்கள் வாய்க்க இருந்தால் சிவகங்கையில் உள்ள ஸ்ரீ பாலதண்டாயுத பாணியை வணங்குங்கள், முறையிடுங்கள். இருதார தோஷம் நீங்கிவிடும். வந்தால் பிரம்மச்சாரிய தோஷம் விலகி உங்கள் பிள்ளைகள் திருமணம் செய்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற இந்த பகுதியிலே நாம் சிறிது காலம் ஆயுள் பாகம் எட்டாவது ஸ்தானம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஆயுள் ஸ்தானத்தை காட்டுகின்ற ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தை காட்டுகிறது. இன்றைய தினம் யாராருக்கெல்லாம் இளமையில் மரணம் ஏற்படும், யாராருக்கெல்லாம் பூரண ஆயுள் உள்ளவர்கள், யாரெல்லாம் தற்கொலை செய்ய நினைப்பவர்கள் என்பதை நாம் இன்றைய தினம் ஆராய்ச்சி செய்வோம். எட்டாம் அதிபரும் சனியும் கூடி பன்னிரெண்டில் நின்றால் இளமையில் மரணம் அடைவார். தீர்க்க ஆயுள் எப்படி கிடைக்கும்? லக்னாதிபதி பலம் பெறுவது பூரண ஆயுள், லக்னம் பலம் பெறுவது பூர்ண ஆயுள், ராசியாதிபதி பலம் பெறுவது பூர்ண ஆயுள், சந்திரன் பலம் பெறுவது இரண்டாம் அதிபர் ஏழாம் அதிபர் ஐந்து ஒன்பது பதினொன்னில் பலம் பெறுவது பூர்ண ஆயுள். லக்னாதிபதி ராசியாதிபதி சர ராசிகளில் அதிபராகி சர ராசிகளிலே நிற்க வேண்டும். அப்படி நின்றால் பூரண ஆயுள். லக்னாதிபதி ராசியாதிபதி ஸ்திர ராசிகளின் அதிபதியாகி உபராசி உபய ராசிகளிலே நிற்க வேண்டும். அதுவும் பூரண ஆயுளை வழங்கும். லக்னாதிபதி ராசியாதிபதி உபய ராசிகளிலே அதிபராகி ஸ்திர ராசிகளிலே நிற்க வேண்டும். அப்படி நின்றால் அதுவும் பூரண ஆயுள். லக்னம் சர ராசியாகும், லக்னாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதியும் சர ராசியிலே நின்றால் அதுவும் தீர்க்க ஆயுளை கொடுக்கும். லக்னம் ஸ்திர ராசியாக இருந்து லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் உபய ராசியிலே நிற்க தீர்க்க ஆயுள் கிடைக்கும். லக்னம் உபய ராசியாகி லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் சந்திர ஸ்திர ராசிகளிலே நிற்க வேண்டும். சந்திரன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அதன் அதிபரும் எட்டாம் அதிபரும் நட்பாக இருந்தால் அதுவும் தீர்க்க ஆயுளை குறைக்கும். யாரா இருக்கலாம் அந்த தற்கொலை எண்ணம் வரும், தற்கொலை செய்து கொள்வார். லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபரும் ஐந்தாம் அதிபரும் ஆறாம் அதிபரும் புதனும் கூடி எட்டில் நின்றால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொள்வார். மேற்கண்ட அமைப்பு எட்டாம் அதிபரை பார்க்க தூக்கு போட்டு தற்கொலை செய்வார்.
லக்னாதிபதி மூன்றாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆறாம் அதிபதி புதன் இவர்கள் ஐந்தில் நிற்க, ஐந்தாம் அதிபர் எட்டிலே நிற்க, குரு பார்வை பெற்றால் தப்பித்து விடுவீர்கள். இல்லை என்றால் இவர்களும் தற்கொலை செய்வதற்கான அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. நாளைய தினம் ஒன்பதாவது பாவம். இதை தந்தை ஸ்தானம் என்று சொல்வார்கள், பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானத்தை நாம் வேறு வேறு முறைகளிலே ஆராய்ச்சி செய்ய இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அடுத்தடுத்து நிகழ்ந்த வண்ணமாக இருப்பதால் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் யார் என்பதை இப்பொழுது காணலாம். முதலிலே mesham. இந்த காலம் மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் மற்றும் சாதனைகளை தரும், புகழ் செல்வாகும் மகிழ்ச்சியும் உண்டாக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நிதி வளர்ச்சி, தேர்வுகளில் வெற்றி பெறுகின்ற நிலை மற்றும் வேலை வாய்ப்புகள் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல நேர்மறை மாற்றங்களை அனுபவிப்பார்கள். பதவி உயர்வு, வருமானம் என்பதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது viruchagam ராசி. viruchagam ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளும் காத்திருக்கின்றன. வேலை மற்றும் குடும்பத்தில் சாந்தியும் மகிழ்ச்சியும் பெருகும். அடுத்தது கன்னியா ராசி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு வெற்றி வழி நடத்துகிறது. நிதி நிலை உயர்வு, வேலையிலே நல்லதொரு முன்னேற்றம் மற்றும் பயண வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலிலே வளர்ச்சி காண்பார்கள். மன உறுதி அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் தொடர்ச்சியாக குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலன்களை நீங்கள் பெற வேண்டும். இதே பகுதியிலே வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் தினப்பலன், ராசி பலன் என்பது மதியம் இரண்டு மணி அளவிலே இதே பகுதியில்தான் சொல்லப்படுகிறது.
அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நல்லதொரு வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். ஜோதிட விளக்கங்களையும் வழிகாட்டுதலையும் கூடுதலாய் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவுவீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவுவீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்குகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே இனம் தெரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களால் ஓரளவு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவர்களால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். மாலையிலே உறவினர்கள் மற்றும் நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசுவது மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் கனிவான அணுகுமுறை அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே இனம் தெரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். திருவாதிரை ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் ஓரளவு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவர்களால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். மாலையிலே உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது மகிழ்ச்சியை தரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் கனிவான அணுகுமுறை அவசியம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் அவர்கள் இயக்க வேண்டும்.
அவ்வாறு செய்வதன் மூலம் ஆபத்துகள் விபத்துகள் வராமல் தற்காத்து கொள்ளலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்கள் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவையானதை பூர்த்தி செய்யும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவார்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களும் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவையானது பூர்த்தியாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். அதனால் பொறுமை தேவை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமை வெளிப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றி வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உழைப்பை கூட்ட வேண்டும், இறை பக்தியையும் கூட்ட வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு பொறுமையாக காரியங்களை சாதிக்க வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கை கையில் எடுத்துக்கொண்டு இருக்காதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள், கவனம் தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.